Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம 14/3/2024 இருந்து 13/4/2024 வரைக்கும் பங்குனி மாதம் முழுவதும் சுப அசுப தேதிகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் தாரா பலன். இதனால் என்ன நன்மை அப்படின்னா, தாரா அப்படின்னா நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்போ உதாரணமாக இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி சொல்ல போகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த சந்திர பகவான் எந்தெந்த நட்சத்திரத்துக்குள்ளே போகும் பொழுது பணவரவு வரும். சில இடத்துல ரொம்ப நமக்கு நல்ல பலனை கொடுக்கும், சில இடத்துல அந்த நட்சத்திரம் போகும்போது நல்ல பலனை கொடுக்காது. சரிங்களா? அதை பற்றி தான் நமக்கு இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த இதுக்குள்ளார மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிகளுக்கு உள்ள சுப அசுப தேதிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் நான் இப்போ சொல்லும் பொழுது நீங்கள் ஸ்பீடாக சொல்லிடுவீங்கம்மா, எங்களால் எழுத முடியாது அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ முடியிறப்ப ஸ்டில்லு அதுலேயே வரும், டைப் பண்ணி அழகாக போட்டுருவாங்க. அதை நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு எழுதிக்கலாம். நீங்கள் அப்போ எழுதி வச்சுக்கிட்டு ஒரு காலண்டரில், மந்த்லி காலண்டர் எல்லார் வீட்லேயும் இருக்கும். சுப தேதிகள் எல்லாத்துலேயும் ஒரு க்ரீன் பெண்ணால் நீங்கள் டிக் பண்ணி வச்சிடலாம். அசுப தேதிகள் எல்லாத்துலேயும் ஒரு கருப்பு பெண்ணினாலேயோ நீங்கள் ஒரு இண்டு போட்டு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் அந்த இதழ்கள் செய்யும் பொழுது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் இந்த கோச்சாரத்தில் நான் ராசி பலன் சொல்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த தேதிகளில் நீங்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தாரா பலனாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்களே உங்களை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அதனால் கோச்சாரத்துக்காக நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போக வேண்டாம் என்பதற்கான ஒரு புதிய முயற்சி. இதை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லும் பொழுது, போன திருப்ப எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரெகுலராக கொடுங்க அப்படின்னு. நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கறதுலையும் உங்களுடைய ஆதரவினால் இதை நான் தொடருவேன். ஏன் அப்படின்னா இதோட ஒர்க்கு அதிகம். ஒரு நான் பேர் சொல்லியிருக்கேன், ஒரு 48 மணி நேரம் எங்களோட ஒர்க்கு என்னோடது நடக்கும். அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணி போடுறவங்களுக்கும் கிட்டத்தட்ட நிறைய டைம் எடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த தேதிகளையெல்லாம் டைப் பண்ணி அவங்க போடணும், அதுக்கும் எடுக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுங்க, நம்ம தொடர்ந்து இதை பயணிக்கலாமா அப்படிங்கிறத பற்றி எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ஆதரவுக்கு தான் நம்ம இந்த யூடியூப் போயிட்டு இருக்குது. அதனால் உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும், உங்கள் கமெண்ட்ஸ் வேணும். சரிங்களா? மேஷம், சிம்மம், தனுசு. இந்த மேஷத்தில் அஸ்வினி, சிம்மத்தில் மகம், தனுசுல மூலம், இது எல்லாமே கேதுவினுடைய நட்சத்திரம். அப்போ அந்த கேதுவின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சம்பத்து தாரா வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சம்பத்து தாரா என்பது பொருள் வரவு, காரிய சித்தி, சுபகாரியம் தொடர்பான செயல்களை மேற்கொள்வதற்கு உரிய தேதிகள் மார்ச் 21, 31, ஏப்ரல் 9.
பரணி, பூரம், பூராடம் இவர்களுக்கு மார்ச் 22, ஏப்ரல் 1, 9. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 14, 23, 24, ஏப்ரல் 2, 10. இந்த தேதிகள்லாம் சம்பத்து தாரா உடையது. அப்போ பொருள் வரவு கண்டிப்பாக வரும். கடனை போய் கொடுத்தவங்க போய் கேளுங்க, கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது சேமதாரா. சேமன்னா ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான நாள். அப்போ நீங்கள் ஒரு மருத்துவத்துக்கு போகணும்னா இந்த நாளை சூஸ் பண்ணிக்கலாம். அஸ்வினி, மகம், மூலம் இவங்களுக்கெல்லாம் மார்ச் 19, 29, ஏப்ரல் 7. பரணி, பூரம், பூராடம் மார்ச் 20, 30, ஏப்ரல் 8. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மார்ச் 21, 31, ஏப்ரல் 9. அடுத்தது சாதகத்தாரா. எண்ணங்கள் ஈடேறுதல், முயற்சிகள் பலித்தமாகிறது, உங்களுடைய செயல் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த வேலையை மட்டும் அன்றைக்கி வச்சுக்கிங்க. உங்களுக்கு சாதகமாக என்ன நடக்கணுமோ அதை வச்சுக்கிங்க. அஸ்வினி, மகம், மூலம் மார்ச் 17, 27, ஏப்ரல் 5, 13. பரணி, பூரம், பூராடம் மார்ச் 18, 28, ஏப்ரல் 6. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மார்ச் 19, 29, ஏப்ரல் 7. மைத்ரே தாரா. மைத்ரேனா நண்பனை போல் உதவக்கூடியது, தெய்வ காரியங்கள் செய்தல், புதிய முயற்சி, புதிய செயல்கள் இவையெல்லாம் செய்யக்கூடிய தேதிகள். அஸ்வினி, மகம், மூலம் மார்ச் 15, 25, ஏப்ரல் 3, 11. பரணி, பூரம், பூராடம் மார்ச் 16, 26, ஏப்ரல் 4, 12. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மார்ச் 17, 27, ஏப்ரல் 5, 13. அடுத்தது பரம மைத்ரே தாரா. அனைத்து சுப செயல்களுக்கும் ரொம்ப உகந்தது. அஸ்வினி, மகம், மூலம் மார்ச் 14, 23, 24, ஏப்ரல் 2, 10. பரணி, பூரம், பூராடம் மார்ச் 15, 25, ஏப்ரல் 3, 11. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மார்ச் 16, 26, ஏப்ரல் 4, 12.
இது இத்தனை தேதிகள் எல்லாம் உங்களுக்கு சுப செய்திகள், சுப வேலைகள் செய்யக்கூடிய தேதிகள். அடுத்தது அசுப தேதிகள். அதில் விபத்து தாரா ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ கோபத்தினால் காரிய இழப்பு, வாய்ப்புகளை தவற விடுதல், இதையெல்லாம் வரக்கூடியது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஸ்வினி மகம் மூலம் மார்ச் 20, 30, ஏப்ரல் 8. பரணி பூரம் பூராடம் March 21, 31, April 9. Karthigai Uthiram Uthiradam March 22, April 1, 9. பிரத்திகே தாரா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், உங்களுக்கு அதனால் கவனச்சிதறல், வீண் அலைச்சல் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய தேதிகள், அசுப தேதிகள். அஸ்வினி மகம் மூலம் March 18, 28, April 6. Bharani Pooram Pooradam March 19, 29, April 7. Karthigai Uthiram Uthiradam March 20, 30, April 8. வதைத்தாரா உங்களை வதச்சி எடுக்கக்கூடியது. உடலில் ஒரு சோர்வு, மனதில் இனம் புரியாத ஒரு கவலை, பணி செய்கின்ற இடத்துல ஒரு நாட்டம் இல்லாமல் இவையெல்லாம் இருக்கக்கூடிய தேதிகள். ஈக்குவலண்டு சந்திராஷ்டமத்தோட கொஞ்சம் மோசம்னு வச்சுக்கிங்களேன். அஸ்வினி மகம் மூலம் March 16, 26, April 4. Bharani Pooram Pooradam March 17, 27, April 5. Karthigai Uthiram Uthiradam March 18, 28, April 6. நான் சொன்னது சுப அசுப தேதிகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த தேதிகளில் சுப தேதிகளை சுபத்தை எல்லாம் செய்யுங்க, அசுப தேதிகளில் கொஞ்சம் செய்யாதீங்க. இல்லை அப்படி தான் செய்யணும் அப்படின்னா குல தெய்வத்தையும் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் விநாயக பெருமானையும் ஆஞ்சநேயர் இதை மூணையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அந்த காரியத்தை தொடங்குங்க. இறையருளால் காப்பாற்றப்படுவீர்கள். சரிங்களா? அடுத்த 3 ராசிக்கு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.